நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது இப்போ ஒரு பெண்டிகாஸ்டல் பாரம்பரியம் வந்துருச்சு. ஒரு காலத்தில் பாரம்பரிய சபையாரை பார்த்து பாரம்பரிய சபையார் பாரம்பரிய சபையார் நீங்கள். இப்போ நம்ம யார்? பெந்தவாசிய பாரம்பரியம். வர்றது, கொஞ்ச நேரம் துதிக்கிறது, ஒரு மூணு பாட்டை பாடுறது, ஆவியில் நிறைஞ்சு கொஞ்ச நேரம் கை தட்டுறது. அவன் கொட்டை நிறுத்தினானா உங்கள் ஆவியும் நின்றுடும். அவன் நல்லா ட்ரம் அடித்தா ஆவியும் வரும். கொட்டடிச்சு வர ஆவிக்கு பேர் பரிசுத்த ஆவியில் கொட்டாவி. ஆமாம், அவன் நிறுத்தினவொடனே நீங்களும் நிறுத்திடுறது. அப்புறம் கேட்கணுமேனு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நினச்சி வசனத்தை கேட்கறது. அப்புறம் முடிஞ்ச உடனே கிளம்பி செருப்பை போட்டுட்டு போகிறது. என்ன மாற்றம்? யாரோ ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கத்தர் பேசுகிறாரு, அது வேற விஷயம். பெரிய காங்கிரிகேஷன், என்ன மாற்றம் இருக்குது எனக்குள்ள? என்ன நான் திரும்பி போகும்போது what is my take away? நான் திரும்பி வந்துட்டு போகும்போது என்ன நான் எடுத்துக்கிட்டு போனேன் வீட்டுக்கு? ஸ்கூலுக்கு போயிட்டு பையன் வந்த உடனே முந்தையெல்லாம் கேட்பாங்க, ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க? எல்கேஜி போயிட்டு வந்தோடனே கேட்பாங்க, யூகேஜி போயிட்டு வந்தோடனே கேட்பாங்க, என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க? பாபா பிளாக் ஷீப். எங்கே பாடு? அடுத்து கேட்பாங்க மறுநாள், இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? ரிங்கா ரிங்கா ரோசஸ். எங்கே பாடு? பத்தாவது போயிட்டு வரும்போது இன்றைக்கி என்ன சொல்லி கொடுத்தாங்க நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன் கேட்க மாட்டீங்கன்னா, பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கும் பழக்கமாயிருச்சு, அவனுக்கும் பழக்கமாயிருச்சு. அப்படியே மீறி என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டா என்னமோ சொன்னாங்க, நீங்கள் சும்மா இருங்க, போய் காப்பி எடுத்துகிட்டு வாங்க அம்மா. ஏன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது ரொட்டீன் ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் சபைக்கு போயிட்டு வரும்போது டேக் அவே. இன்னைக்கு கர்த்தர் பேசினார், இடைப்பட்டார், இதை செய்ய சொன்னார், அதை செய்ய சொன்னார். பத்து வருஷம் கழிச்சு கர்த்தர் என்ன பேசினார்? பேசினார். என்ன பேசினார்? பேசினார். தலைப்பு வசனம் என்னடா? ஏதோ ஒன்று கொடுத்தாரே. அவன் கேட்டு வெளியே வரவனை சொல்றான். தலைப்பு வசனம் என்னடா சொன்னாரு? என்னமோ சொன்னாரு. எதை பத்தி பேசினாரு? நல்லா பேசினாரு. கடைசி வரைக்கும் அவன்கிட்ட தெரியாது. சரி, என்ன பாயிண்டா கொடுத்தாரு? மூணு பாயிண்ட் கொடுத்தாரு. அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான், பாஸ்டர் மூணு பாயிண்ட் கொடுப்பாரு, ரத்னபால் பாஸ்டர் ஏழு பாயிண்ட் கொடுப்பாரு. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் இவ்வளோ தான் கொடுப்பாரு. ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பாயிண்ட் கொடுத்தாருங்கிறது வேற விஷயம், அவனுக்கு தெரியாது. எங்கடா போயிட்டு வந்த? அண்ணன் மீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அண்ணன் என்னடா பேசினாரு? செமையா பேசினார். என்னடா பேசினாரு? போட்டு அவங்க அவங்கள நீங்கள் திட்டி தீத்தாரு பாருங்க. டேய் என்னடா பேசினாரு? அடி எல்லாரையும் நவுத்தி எடுத்தாரு. கடைசி வரைக்கும் என்ன பேசினாருன்னு அவன் சொல்லவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு அது ஏறலை, அவன் மண்டையில் அது போல. There is no take away. திருப்பி எடுத்துட்டு போல, எழுப்புதல் இல்லை. சபைக்குள்ளே வசனம் கிரியை செய்யணும், விளக்கு எரியணும். விளக்கு எரியாம வெளிச்சம் உள்ளுக்குள்ள வராது. ஒவ்வொரு வாட்டி போய் வந்து உட்காரும் போது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இன்னைக்கு என் கூட பேசுங்க ஆண்டவரே. ஒரு ஒரு வாட்டியும் கர்த்தர் பேசணும், அதுக்கு தானே வரோம். கர்த்தர் பேசாம ஒரு இடத்துக்கு சும்மா வந்துட்டு போனா, பையனை பார்த்துருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல நிற்பான்.
பையன் பஸ் ஸ்டாண்டில் நிற்பான். என்னடா இங்கே நிற்கிற? சும்மா தான். இல்லை, அவன் எதுக்கு நிற்கிறாங்க? சும்மா தான். ஆனால் அவன் ஒரு காரணத்தோடு தான் நிற்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்லுவான்? சும்மா தான். ஏன்டா இந்த பக்கம் வந்த? சும்மா தான். அதே மாதிரி விசுவாசியை கேளுங்க, என்ன அன்னைக்கு? சும்மா தான் சர்ச்சுக்கு வந்துட்டு போனோம். என்ன கத்தர் பேசினார்? பேசினார். நடுவில் பிள்ளை அழுதுச்சு, கவனிக்கல. இன்னைக்கு யாருக்குமே அந்த விளக்கு இல்லை, எரியல, அணைஞ்சு போகிற நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு. அப்புறம் எப்படி எழுப்புதல் வரும்? ஒரு பக்கம் ஏலி படுத்து கிடக்கிறாரு, ஒரு பக்கம் சாமுவேல் படுத்து கிடக்கிறாரு, ஒரு பக்கம் விளக்கு அணைய போது. இதுக்கு நடுவில் எப்படி எழுப்புதல் வரும்? இதையெல்லாம் சரி பண்ணா தான் எழுப்புதல் வரும்.